சம்பவங்கள்: Nokia ஆண்ட்ராய்டை வாங்க மறுத்தது. Yahoo Google ஐ நிராகரித்தது. Kodak டிஜிட்டல் கேமராக்களை தயாரிக்க மறுத்தது. பாடங்கள்: வாய்ப்புகளை ஏற்க தயாராக இருங்கள். தவறவிடாதீர்கள். மாற்றத்தை தழுவி ஏற்றுக்கொள்ளுங்கள். காலத்திற்கு தக்கவாறு நீங்கள் மாற மறுத்தால் நீங்கள் காணாமல் போய்விடுவீர்கள். சம்பவங்கள்: ஃபேஸ்புக் நிறுவனம் வாட்ஸ்அப் மற்றும் இன்ஸ்டாகிராமை கைப்பற்றுகிறது. தென்கிழக்கு ஆசியாவில் Uber நிறுவனத்தை Grab கைப்பற்றுகிறது. பாடங்கள்: உங்கள் போட்டியாளர்கள் உங்கள் கூட்டாளிகளாக மாறும் அளவுக்கு சக்தி வாய்ந்தவர்களாக மாறுங்கள். வெற்றியின் உச்சத்திற்கு சென்று போட்டியை விரட்டுங்கள். புதுமையான முயற்சிகளை தொடருங்கள். சம்பவங்கள்: Colonel Sanders அறுபத்தைந்து வயதில் KFC நிறுவனத்தை நிறுவினார். KFCயில் வேலை கிடைக்காத Jack Ma Yun Alibaba வை நிறுவி கோடீஸ்வரரானார். பாடங்கள்: வயது என்பது வெறும் எண் மட்டுமே. தோல்வியில் சோர்ந்து போகாமல் வெறியுடன் தொடர்ந்து முயற்சி செய்பவர்களே வெற்றி பெறுவார்கள். சம்பவங்கள்: Ferrari நிறுவனர் என்சோ ஃபெராரியால் அவமதிக்கப்பட்ட டிராக்டர் உற்பத்தியாளர் ஃபெருசியோ லம்போகினியின் பழிவாங்கும் எண்ணம்தான் Lamborghini உருவாக காரணமாக அமைந்தது. பாடங்கள்: யாரையும் எப்போதும் குறைத்து மதிப்பிடாதீர்கள். கடினமாக உழைத்துக் கொண்டே இருங்கள். உங்கள் நேரத்தை புத்திசாலித்தனமாக முதலீடு செய்யுங்கள். தோல்விக்கு பயப்பட தேவையில்லை. வாழ்த்துக்கள் உறவுகளே. வற்றாத அன்புடன் உங்கள் நவீன் சீதாராமன்.